மத்திய தணிக்கை குழு வந்து அதில் சில காட்சிகள் வந்து இராணுவம் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதனால வந்து நாங்கள் அவருக்கு அனுப்பி வச்சிருக்கிறோம். அதனால இந்த படத்திற்கு யூஎஸ் சான்றிதழ் வழங்க முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு சென்சார் போர்டு அதுக்கு தடை விதித்திருக்கிறது. படத்திற்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தணிக்கை குழு என்பது கடைசி நேரத்தில் ஏன் இது போன்ற சதி வேலையில் ஈடுபட வேண்டும்? காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகியும் தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்கக்கூடிய திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர் வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக விஜய் உருவாகி இருப்பது உண்மைதான் அப்படின்னு வெட்ட வெளிச்சமா சொல்லிட்டாரு. காங்கிரஸ் கட்சி மட்டுமில்ல, மற்ற மற்ற பிற கட்சிகளும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வர துவங்கியிருக்கிறது. காரணம் என்னவென்றால் இங்கு சமத்துவ நீதி நிலைநாட்டப்படும் அனைவருக்குமான கட்சி இது. இயக்குனர் வெங்கட் பிரபுவை தொடர்ந்து பல இயக்குநர்களும் பல நடிகர்களும் விஜய்க்கு ஆதரவாக களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த படத்துல வந்து விஜய்க்கு மட்டுமே பாதிப்பு என்பது கிடையாது. அந்த படத்தை நம்பி கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கலைஞர்களும் சரி, ஆர்டிஸ்டும் சரி, இப்படி பல நபர்களை வந்து அதில் உழைச்சிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சராக இருந்த பொன்முடியாக இருக்கட்டும், Thangam Thennarasu, I Periyasamy, K N Nehru, இப்படி இவர்களுடைய சீனியர் அமைச்சர்கள் எல்லார் மேலுமே அந்த ஊழல் வழக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ எனவே இதையெல்லாம் வைத்து கொண்டு தான் நாங்கள் தமிழகத்தில் ஒரு ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்போம், ஒரு நேர்மையான ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த தேர்தலை சந்திப்பதற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டிலேயே எந்த அமைச்சரவையில் அதிக ஊழல்னா அது திமுக ஆட்சியில் தான். அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இன்னைக்கு அவருடைய அமைச்சரவையிலே கிட்டத்தட்ட பதினெட்டு அமைச்சர்கள் மீது இந்த ஊழல் வழக்கு என்பது நிலுவையில் இருந்து கொண்டிருக்கின்றன. மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். பல்வேறு அரசியல் குறித்து நாம இந்த காணொலியில பேச இருக்கிறோம். அதற்கு முன்பாக ஒரு முக்கிய நிகழ்வை பத்தி பேசணும். என்ன அப்படின்னாக்கா, நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர்கள் நடித்த ஜனநாயகன் படம் நாளை ஒன்பதாம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் செய்ய காத்திருந்தது. இந்த நிலையில மத்திய தணிக்கை குழு வந்து அதற்கு தடை விதித்திருக்கிறது. குறிப்பாக அந்த யூஎஸ் சான்றிதழ் வந்து இன்னும் கொடுக்கப்படலை. இது வந்து இன்னைக்கு ஒரு அரசியல் வட்டாரத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ரசிகர்கள் மத்தியிலுமே ஒரு பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னாக்கா, திரு விஜய் அவர்களுடைய கடைசி படம் இது. அதாவது விஜய் என்ன சொன்னார்னாக்கா, இனி நான் மக்களோட பயணம் செய்ய போகிறேன், மக்களுக்காக உழைக்கின்ற நேரம் இது, எவ்வளோ கோடி சம்பளம் கொடுத்தாலும் அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு நான் இன்னைக்கு முழு நேரமாக மக்களுக்காக உழைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அது மட்டும் இல்லை, அந்த ஜனநாயகன் படம் அவருடைய கடைசி படமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ரசிகர்கள்லாம் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. தலைவருடைய கடைசி படம் என்னன்னா அவங்க தொண்டர்கள்லாம் கருதி பல நபர்கள்லாம் ரொம்ப உற்சாகமாக இருந்தாங்க. பல இடங்கள்லாம் கட் அவுட்டு, பேனர்கள், அதே போன்று சிறப்பு காட்சிகள் பார்ப்பதற்கு இப்படி பல விஷயங்களை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் மத்திய தணிக்கை குழு வந்து அதில் சில காட்சிகள் வந்து இராணுவம் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதனால வந்து நாங்கள் அவருக்கு அனுப்பி வச்சிருக்கிறோம். அதனால இந்த படத்திற்கு யூஎஸ் சான்றிதழ் வழங்க முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு சென்சார் போர்டு அதுக்கு தடை விதித்திருக்கிறது. அப்புறம் நம்ம பார்த்துருக்கலாம், இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள்லாம் இது வந்து மத்திய அரசு தான் உடைய தூண்டுதல் பேரில் தான் இது போன்று படத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாக இன்னைக்கு கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னாக்கா அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் பல நபர்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசி வராங்க. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய விருதுநகர் எம்பியாக இருக்கக்கூடிய மாணிக் தாகூர், அது போன்ற கரூருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, தமிழகத்துடைய காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் இருக்கக்கூடிய கிரீஷ் சோடங்கர் உள்ளிட்ட பல நபர்கள் அவருக்கு ஆதரவாக நிற்கிறாங்க, களத்தில் பார்க்க முடிகிறது. அதோடு மட்டுமல்ல, சினிமா பிரபலங்களும் இயக்குனர் வெங்கட் பிரபுவை தொடர்ந்து பல இயக்குநர்களும் பல நடிகர்களும் விஜய்க்கு ஆதரவாக களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த படத்தில் வந்து விஜய்க்கு மட்டுமே பாதிப்பு என்பது கிடையாது. அந்த படத்தை நம்பி கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கலைஞர்களும் சரி, ஆர்டிஸ்டும் சரி, இப்படி பல நபர்களை வந்து அதில் உழைச்சிருக்கிறாங்க. ஸோ எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து கடுமையாக பாதிக்கப்படும். எனவே இது வந்து விஜய்க்கு மட்டும் எதிராக இல்லை, தமிழ் துறைக்கு எதிராகவே அது நடந்திருப்பதாக அவருடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டில் பல நடிகர்கள் இருந்தாலும் அவர்களுடைய ரசிகர்களும் இன்னைக்கு ஒருமித்த நேசிப்போடு நேசிக்கக்கூடிய ஒரு நடிகராக விஜய் அவர்கள் கருதுகிறார்கள். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு நடிகராக விஜய் அவர்கள் பார்க்கிறார்கள். இந்த நிலையில தான் அந்த படத்திற்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தணிக்கை குழு என்பது கடைசி நேரத்தில் ஏன் இது போன்ற சதி வேலையில் ஈடுபட வேண்டும், முன்கூட்டியே இது வந்து பட நிறுவனத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி தங்களுடைய கண்டனங்களை வந்து இணையதளம் மூலமாக எழுதி வராங்க. என்னதான் இதில் பல தடைகள் போட்டு தடுத்தாலும் காற்றுக்கு வந்து தடைப்பட முடியாதுங்கிற மாரி மிகப்பெரிய இந்த படம் வெற்றி அடையும், மிகப்பெரிய எழுச்சியோடு அவர் மீண்டும் வருவார். ஸோ இந்த நிலையில தான் இன்றைக்கி jananayagan படத்திற்கு தடை விதித்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனை தொடர்ந்து இன்றைக்கி நம்ம அரசியல் ஒரு விஷயத்தை பற்றி பேசணுங்க. என்ன அப்படின்னாக்கா, காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகியும் தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்கக்கூடிய திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர் வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக விஜய் உருவாகி இருப்பது உண்மைதான் அப்படின்னு வெட்ட வெளிச்சமாக சொல்லிட்டாரு. என்ன அப்படின்னாக்கா, ஏற்கனவே கடந்த ஒரு இருபது நாளுக்கு முன்பாக விஜய் அவர்களை சந்தித்து அவர் பேசியிருந்தார். இது குறித்து ஊடகங்கள்லாம் அவர்கிட்ட கேள்வி எழுப்பினாங்க. அது தனிப்பட்ட சந்திப்பு. ஆனால் இன்னைக்கு விஜய் அவர்கள் நடிகராக இல்லாமல் அரசியல் தலைவராக ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டில் உருவாகி வருகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு செய்தியாளர்கள் எப்படி சொல்றீங்க அப்படிங்கும் பொழுது, நாமளே பார்க்கலாம், நீங்களும் பார்த்துருப்பீங்க, அவர் செல்லக்கூடிய இடங்கள்லாம் மக்கள் எந்த அளவிற்கு சாறை சாரியாக அணி அணியாக வந்து நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். இன்னைக்கு களம் அதுதான், விஜயோடைய களமாகத்தான் தமிழ்நாடு மாறி இருக்கிறது. எல்லா பொதுக்கூட்டங்களும் சரி, மக்கள் சந்திப்பிலும் சரி, தன்னெழுச்சியாக பெண்களும் பொதுமக்களும் எவ்வளவு பேர் வந்து அவருடைய ஆதரவை தெரிவிக்கிறாங்க. அவர் நடிகராக பார்க்கல, அரசியல் கட்சி தலைவராக பார்த்து தான் அவ்வளோ கூட்டம் கூடுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வேறு எந்த தலைவர்களுக்கும் இது போன்ற கூட்டம் கூடலை. இதுக்கு முன்பாக இருந்த எந்த நடிகராக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததில்லை.
ஸோ அதனால தான் சொல்கிறேன், இன்றைக்கி மக்கள் வெறுமனே ஒருத்தவங்களை நம்பி போக மாட்டாங்க. ஏதோ ஒரு சக்தி இருக்குது அதுக்கிட்ட, அதை அது பார்ப்பதற்காகத்தான் இவ்வளோ பேர் அவ்வளோ கூட்டம் கூட்டமாக கூடுறாங்க. எனவே தான் நான் சொல்கிறேன், நடிகரையும் தாண்டி இன்னைக்கு விஜய் வந்து ஒரு அரசியலில் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்றிருக்கிறார். அவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி இருப்பது உண்மைதான் அப்படின்னு அவர் பேசியிருக்கார். இதற்கு அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய சில சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதை பற்றியும் சில செய்தியாளர்கள் கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்குங்க. காங்கிரஸ் கட்சி வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஆண்டு அறுபது ஆண்டுகளுக்கு மேலாகிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சியாக வலுப்பெறணும், அதற்காக நாங்கள் எல்லாம் சேர்ந்து முன்னெடுக்கிறோம். ஒரு சில பேர் அவங்களுடைய சொந்த சுயநலத்திற்காக கருத்து தெரிவிப்பாங்க. நாங்கள் கட்சியுடைய நலன் கருதி தொண்டர்களுடைய விருப்பத்தின்படி நாங்கள் பேசுகிறோம். எதுவாக இருந்தாலும் கூட்டணி தொடர்பாக கட்சி தலைமை தான் முடிவு பண்ணும். அதாவது என்ன சொல்ல வர்றாரு அவருனாக்கா, காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைத்தால் எந்த கட்சியுடனாலும் வைத்தாலும் சரி, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது தொண்டர்களுடைய கருத்து, நாங்கள் அதை பேசி வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனவே காங்கிரஸ் கட்சிக்குள்ள பல்வேறு கருத்து மோதல்கள் இருந்தாலும் பெரும்பாலான தலைவர்களுடைய கருத்தாக என்ன இருக்குதுனாக்கா, இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பது தொண்டர்களுடைய கருத்தை பல தலைவர்கள் தங்களுடைய கருத்தாக பேசி வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சி மட்டுமில்ல, மற்ற மற்ற பிற கட்சிகளும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வர துவங்கியிருக்கிறது. காரணம் என்னவென்றால், இங்கு சமத்துவ நீதி நிலைநாட்டப்படும் அனைவருக்குமான கட்சி இது. ஆட்சி அதிகாரத்திலும் சரி மற்ற விஷயங்களிலும் சரி சம வாய்ப்பு சம உரிமை வழங்கப்படும் என விஜய் அறிவித்திருந்தார். இதனை ஏற்றுக்கொண்ட பல அரசியல் கட்சிகள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி படையெடுக்க தொடங்கியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ மக்களை, இன்னைக்கு இன்னொரு விஷயம் பேச போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேரு மீது ஊழல் வழக்கு பதிவு செய்ய சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது அதிமுக. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா, கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக கிட்டத்தட்ட அவருடைய துறை, அதாவது கே என் நேரு துறையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட்டன. பல்வேறு பணிகளுக்காக நிரப்பப்பட்டன. அதில் வந்து பல நபர்களிடம் கோடிக்கணக்கில் பணம் வசூல் செய்து இந்த போஸ்டிங் போட்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இரண்டு முறை அமலாக்கத்துறை இது குறித்து தமிழக டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தது. கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பக்கத்தில் அந்த கடிதத்தை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. கே என் நேரு, அவருடைய உதவியாளர், அவருடைய சகோதரர் உள்ளிட்ட பல நபர்கள் வந்து இந்த மோசடி வேலையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஒரு புறம் அரசு தேர்வாணையம் மூலியமாக தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பணி வழங்கப்பட்டது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க பிளாக்ல டிக்கெட் விற்கிற மாதிரி இவங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு பண லட்சக்கணக்கில் பணத்தை பெற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவங்களுக்கு இந்த போஸ்டிங் போடப்பட்டிருக்காங்க. இப்படி வந்து மறைமுகமாக போடப்பட்ட போஸ்டிங்கில் தான் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் மேலே ஊழல் நடைபெற்றிருப்பதாக புள்ளி ஆதாரத்தோடு இது யாருடைய வங்கி கணக்குக்கு சென்றது, எப்படி கைமாறியது, எப்படிலாம் கோடு வச்சு இந்த பணத்தை பெற்றுக்கொண்டார்கள், வெளிநாட்டிலலாம் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குது அப்படின்னு குறித்து முழு விவரத்தோட அமலாக்கத்துறை வந்து தமிழக டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. இதுவரையிலும் அந்த கடிதம் பற்றி எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் கிடப்பில் போடப்பட்டிருக்குது. இந்த நிலையில் அதிமுகவை சேர்ந்த இன்பத்துறை வழக்கறிஞர் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு சென்னை உயர்நீதிமன்றத்தில். இது போன்ற கே என் நேரு சட்டத்திற்கு விரோதமாக கோடிக்கணக்கில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு பல பேருக்கு வந்து பணி ஆணையை கொடுத்திருக்கிறாரு. எனவே இவர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கில் தாக்கல் செய்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கலாம், திமுகவில் இந்த பதினேழுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் மீது இந்த ஊழல் வழக்கு என்பது நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சராக இருந்த பொன்முடியாக இருக்கட்டும், Thangam Thennarasu, I Periyasamy, K N Nehru, இப்படி இவர்களுடைய சீனியர் அமைச்சர்கள் எல்லார் மேலுமே அந்த ஊழல் வழக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ எனவே இதையெல்லாம் வைத்து கொண்டு தான் நாங்கள் தமிழகத்தில் ஒரு ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்போம், ஒரு நேர்மையான ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த தேர்தலை சந்திப்பதற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டிலேயே எந்த அமைச்சரவையில் அதிக ஊழல்னா அது திமுக ஆட்சியில் தான் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இன்னைக்கு அவருடைய அமைச்சரவையிலே கிட்டத்தட்ட பதினெட்டு அமைச்சர்கள் மீது இந்த ஊழல் வழக்கு என்பது நிலுவையில் இருந்து கொண்டிருக்கின்றன. பல வழக்குகள் அமலாக்கத்துறை வந்து இப்போ தற்போது தீவிரத்தை காட்டி வருகிறது. இந்த நிலையில தான் அமைச்சர் கே என் நேரு மீது இந்த வழக்கு என்பது ஒரு குறிப்பிட்ட வழக்காக பார்க்கப்படுகிறது. ஸோ மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஊழல் இல்லாத தமிழகம் தூய்மையான தமிழகமாக உருவாவதற்கு தூய்மையான ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரோம் என நாம் எதிர்பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு நிறைய அரசியல் குறித்து பேசியிருக்கிறோம். நாளைக்கு மற்றொரு அரசியலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.